என் பேர் சண்முகம். செஞ்சி வட்டம் சின்னகரம் கிராமத்தில் வந்து பொன்னியம்மன் கோயில் ஒன்று இருக்குங்க. அந்த கோயிலுக்கு பக்கத்தில் தேர் வர வழி தேர் வர வழியே அங்கே ஊரணி பொங்கல் வைப்பாங்க பப்ளிக் வந்து. அந்த பொங்கல் வைக்கிற இடத்துல வந்து எங்கள் ஊரில் ஒரு அஞ்சாறு பேருக்கு ஏற்கனவே ரெண்டு மூணு இடத்துல குடியிருப்பு இருக்குது இருளருக்கு. ஆனால் அங்கே கொண்டாந்து இருளருக்கு வந்து வெளியூர் ஆளுங்களுக்கு ரெண்டு ஊருக்காரங்க, உள்ளூரில் மூணு ஊருக்கு சேர்த்து பட்டா கொடுக்குறாங்க. அந்த கோயில் வாசப்படி அந்த கல் நட்டுருக்கானுவோம். இதை இப்போ ஆறு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்து நாங்கள் மனு கொடுத்துக்கிறோம். கலெக்டரு, டிஆர்ஓ, வட்டாட்சி தலைவர் முறையாக கொடுத்துக்குறோம். சிஎம் செல்லுக்கும் பத்திரிக்கை அனுப்பி நாங்கள் பெட்டிஷன் அனுப்பியிருக்கோம். ஆனால் இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை எடுக்கல. இப்போ பட்டா கொடுத்துட்டு இப்போ முந்தாநாத்து வந்து என்ன பண்ணுறாங்க, ஜேசிபி வச்சு நிறைவிட்டு கல் நட்டு போகிறானுவோம். இப்போ எங்கள் ஊரில் வந்து இருளருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லலை. வெளியூர்காரங்களுக்கு கொடுக்குறாங்க. எங்கள் ஊரில் நாங்கள் அதை அப்ஜெக்ஷன் பண்ணலை. பக்கத்தில் அறுபது சென்ட்டுக்குது நிலம், அந்த இடத்துல கொடுக்கலாம். நீங்கள் கோயில் வாசப்படியில் கொண்டாந்து இவன் பட்டா கொடுக்குறான்னாக்கா இது எதுக்கு? இது வந்து வேணும்னு செய்கிறானுவோம். வட்டாட்சி கோட்டை இவர் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து நாங்கள் வந்து இப்போ ration card, Aadhaar card, voter I D எல்லாத்தையும் சரண்டர் பண்ணுறதுக்காக வந்துக்கிறோம்.
போலீஸ் அராஜகம்.
அது எப்படி அடிக்கலாம்?
நானூறு வருஷமா இருக்குது. நீங்க நேட்டா இல்ல.
உசே, உசே, உசே.